நிறைய நபர்கள் தோக்குறதுக்கான ஒரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா இன்கன்சிஸ்டன்ட் பிஹேவியர். எந்த வேலையை செய்யறோமோ அந்த வேலையை வந்து ஒரே மாதிரி ரெகுலரா செய்ய மாட்டோம். ஒரு நாளைக்கு பயங்கரமா படிப்போம், அடுத்த நாள் புத்தகத்தை தொடவே மாட்டோம். ஒரு நாள் பயங்கரமா அந்த வேலைகளை சரியா செய்வோம், அடுத்த நாள் அந்த வேலையை தொடவே மாட்டோம். ஸோ அநேக மாணவர்கள் வந்து வாழ்க்கையில வந்து தோத்து போறதுக்கான காரணமும் கூட இதுதான். அதாவது இன்கன்சிஸ்டன்ட் பிஹேவியர். ஒரு விஷயத்த தொடர்ந்து ஒரே மாதிரி சரியா செய்யறது கிடையாது. ஏன்னா ரெண்டு நாள் பண்ணுவோம். இப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸாமுக்கு முன்னாடி மட்டும் படிப்பாங்க. லெவன்த் ஹவர் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்றாங்க. நினைச்சு பாருங்க, லெவன்த் ஹவர் ப்ரிப்பரேஷன் எக்ஸாமுக்கு முத நாள் படிச்சுட்டே சில பேர் வந்து நிறைய மார்க் எடுப்பாங்க. அவன்லாம் ரெகுலரா படிச்சானா எவ்வளவு மார்க் எடுப்பான் அல்லது எவ்வளவு நாலேஜ் வரும்னு யோசிச்சு பாருங்களேன். அதே மாதிரிதான் இது எல்லாத்துக்கும் லைஃபுக்கு எல்லாத்துக்கும் அப்ளிகபிள். இப்போ உதாரணத்துக்கு வீட்டுல வந்து ஒரு சில கிளீனிங் ஒர்க் ஒரு நாள் பண்ணுவோம், ஒரு மாசம் தொட மாட்டோம். சி நிறைய பேர் நினைப்போம், இதை மட்டும் நம்ம டெய்லி பண்ணிட்டு இருந்தா அவங்க லைஃப் எங்கேயோ போயிடும்ல, நம்ம மட்டும் இதை டெய்லி அதே மாதிரி பண்ணா சூப்பரா ஆயிடும்ல நிறைய பேர் நினைச்சிருப்போம். நானும் நினைச்சது உண்டு. சில நேரங்கள் எனக்கு அந்த பிரச்சனை இருந்தது. இப்ப இந்த விஷயத்துக்கு மட்டும் நம்ம ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில நம்மளுடைய வெற்றியை யாருனாலையும் தடுக்க முடியாது. வெற்றினா மிகப்பெரிய வெற்றியை, இமா இமாலய வெற்றி அடைய முடியும். இப்ப அதுக்கு பண்ண வேண்டியது என்னன்னா, நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, பட் இதுக்கு ஒரு சயின்டிபிக் டெக்னிக் ஒண்ணு இருக்கு. அது காரணம் என்எல்பி அப்படின்னு ஒரு இது இருக்கு, நீரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு டெக்னிக் என்ன சொல்லுது அப்படின்னா, முதல் நீரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நியூரோ அப்படின்னா மைண்டுன்னு அர்த்தம், லிங்குவிஸ்டிக்னா வார்த்தைகள், லாங்குவேஜ்னு அர்த்தம். இந்த நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங் மைண்டையும் பேசுற வார்த்தைகளையும் நம்ம ப்ராப்பரா ப்ரோக்ராம் பண்ணிட்டோம்னா நமக்கு வரக்கூடிய அவுட்புட் வந்து நினைச்ச மாதிரி வரும் அப்படிங்கிறாங்க. நல்லா யோசிங்க, நம்ம மைண்டும் பேசுற வார்த்தையும் கரெக்டா ப்ரோக்ராம் ப்ரோக்ராம்னா சரியா நமக்கு தேவை தப்பான அளவுக்கு நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய ரிசல்ட் வந்து வரும்னு சொல்றாங்க. எப்படின்னு பார்க்கலாம். இப்ப இதுக்கு வந்து ஒன்னே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன் சிம்பிளா. இப்ப நம்ம எப்பெல்லாம் கொஞ்சம் லைட்டா ரொம்ப போர் அடிக்குது, அதுல ரொம்ப டயர்டா இருக்குன்னா என்ன பண்ணுவோம், உடனே மியூசிக் கேட்போம், இல்லது எங்கேயாவது போய் நல்ல காத்து ஒரு இடத்துல உட்காந்துருப்போம். ஏன் அங்க உட்காரோம், ஏன் அந்த மியூசிக் கேட்கிறோம்? அது நம்ம டயர்ட்னஸை ரிமூவ் பண்ணுது. ரெண்டாவது, மைண்ட்ல இருக்கிற ஒரு ஃபெட்டிக்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வெறுப்பு தன்மை, ஒரு ஒரு சலிப்பு தன்மையை ரிமூவ் பண்ணிட்டு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது நமக்கு அந்த இடத்துக்கு. நம்ம அதனாலதான் அதை பண்றோம். இப்ப அதே மாதிரி சில நாட்கள்ல வந்து என்ன நினைப்போம், வாழ்க்கையில ஏற்கனவே நடந்த சிறந்த அனுபவங்களை நினைச்சு தோண்டு போகிறப்ப அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்குவோம். இப்ப அதே விஷயத்த நமக்கு வந்து ஒரு பவர்ஃபுல் டூலா நம்ம லைஃபை மாத்துறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன இது எப்படி யூஸ் பண்றது அப்படின்னா, என்எல்பியில ஆங்கரிங் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அது ஒரு டெக்னிக். ஆங்கரிங் அப்படிங்கிறது ஒரு என்எல்பியில one of the important technique. அதாவது ஆங்கரிங் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, எப்பெல்லாம் உங்களுக்கு மைண்ட்ல வந்து ஒரு மாதிரி பேடா ஃபீல் பண்ணுங்க, டக்குன்னு ஒரு சாங் கேட்க கேட்குறீங்க. திடீர்னு ஒரு நாள் ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணீங்க, டக்குன்னு என்னைக்காவது டூரிஸ்ட் போயிட்டு டூரிஸ்ட் அஸ் அ டூரிஸ்டா ஏதாவது ஒரு பிளேஸ் விசிட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அந்த இடத்த பத்தி நான் ஞாபகத்தை நினைச்சு அது ஒரு அசை போட்டுட்டு இருக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுக்கெல்லாம் பேரு நேச்சுரல் ஆங்கரிங். நேச்சுரலாவே இந்த விஷயங்கள் நினைச்சோன்னா உங்களுக்கு சந்தோஷம் வரும். இப்ப அந்த நேச்சுரல் ஆங்கரிங் என்ன பண்ண, ஒண்ணு சந்தோஷம், அதாவது அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்கிறப்ப ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது. இப்ப நமக்கு இதே மாதிரி சில பர்டிகுலர் பிஹேவியரை வந்து எப்படி நம்ம அதை வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு அந்த நேச்சுரல் ஆங்கரிங்கை ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்ண முடியும். அதுதான் அந்த NLP Technique சொல்றாங்க. எப்படி ப்ரோக்ராம் பண்ண சொல்றாங்க, என்ன பண்றாங்க, அதுக்கு வரை ரொம்ப சிம்பிள். நீங்க என்ன செய்யணும், இப்ப உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு நீங்க உங்களுக்கு கண்ட்ரோலே இல்லை, அன்னைக்கு வந்து பயங்கரமா கோவம் வருது, கோவத்தை வந்து வெளியில போகணும், அல்லது வந்து நீங்க நிறைய கான்பிடண்டா இல்லாம இருக்கீங்க, கான்பிடன்ட் வேணும், அல்லது வந்து நீங்க அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயங்கர லோவா ஃபீல் பண்றீங்க, உங்களுக்கு எஸ் ஹை எஸ்டீமா வேணும், இந்த மாதிரி விஷயங்கள் அப்ப இந்த டெக்னிக் யூஸ் பண்ணலாம். பிளஸ் ரெகுலரா படிக்கிறது இல்லை, ரெகுலரா எழு எழுதுறது இல்லை, இந்த மாதிரி நேரங்கள்ல இதை யூஸ் பண்ணி நம்மள நம்மளோட பிஹேவியரை வந்து அவுட் ஆஃப் ட்ராக்ல இருக்கிற நம்ம பிஹேவியரை ஆன் the ட்ராக்குக்கு வந்து கொண்டு வந்துடலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம ஏற்கனவே அந்த நேச்சுரல் ஆங்கர்னு சொன்ன சொன்ன பாத்தீங்களா, ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம மியூசிக் கேட்கறது, அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்த திங்க் பண்ணிக்கிறது, அல்லது குறிப்பிட்ட வாசகங்களை படிக்கிறது, ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட கொட்டேஷன்ஸ் படிக்கிறது. அது படிச்சோம் நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு ஒரு பாசிட்டிவ் எமோஷன் கிடைக்குது பாத்தீங்களா. அதைத்தான் இப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ண போறோம். எப்படின்னா, எந்த மூணு விஷயம் வச்சுக்கோங்க. எந்த இடத்த பத்தி நீங்க நினைச்சா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது ஒண்ணு. ரெண்டாவது, எந்த வாசகங்கள் கொட்டேஷன்ஸை படிச்சா உங்களுக்கு பயங்கர பாசிட்டிவா வருது ரெண்டு. மூணாவது, எந்த மாதிரி மியூசிக் கேட்டா உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸ் வருது. இந்த மாதிரி இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. அந்த அனுபவத்துல முழுமையா உங்களை ஈடுபடுத்திக்கிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களையே உள்ள இம்மர்ஸ் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. உள்ள உங்களுக்கு ஃபுல்லா உங்களை அதுல ஈடுபடுத்திக்கிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அனுபவத்தினுடைய உச்ச கட்டம் இருக்கு பாத்தீங்களா, பீக் ஆஃப் that experience. அப்ப நீங்க என்ன பண்றது, இதை வந்து கண் மூடிட்டு இது எல்லாத்தையும் நீங்க என்ஜாய் பண்ணணும். பண்ணிட்டு அந்த அனுபவத்தினுடைய உச்சக்கட்ட அனுபவத்துல எல்லாம் அதுல உள்ள ஆழ்ந்து உள்ள போயிட்டு எல்லாத்தையும் உங்களே மறந்துட்டு அந்த அனுபவத்துல இருப்பீங்க பாத்தீங்களா. அந்த உச்சக்கட்ட அனுபவத்து சமயத்துல என்ன பண்ணணும், உங்களுடைய இடது கையை எடுத்துக்கிட்டு இடது கையினுடைய மணிக்கட்டுல வலது கையினுடைய பெருவிரல்லையோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு விரல்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்க பிரஸ் பண்ணுங்க. உதாரணத்துக்கு இப்ப நான் வந்து நான் வந்து லே உதாரணத்துக்கு என்னை கேட்குறீங்களா, நான் வந்து சுவிட்சர்லாந்து போயிட்டு மவுண்ட் டிட்லிஸ் அப்படிங்கிற இடத்துக்கு போயிருந்தேன். உலகத்திலே ஒரு பெரிய உயரமான பனி பிரதேசம். என் வாழ்க்கையில எப்பெல்லாம் அதை நினைச்சேன்னா பயங்கர ஹாப்பியா ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா அது அவ்வளோ ஒரு லைஃப் டைம் ட்ரீம் நான் அங்கே போனப்போ. ஏன்னா ஒரு பனி பிரதேசங்கள் அது எல்லாத்தையும் அதுக்கப்புறம் ஈவன் தோ பத்து பதினஞ்சு கண்ட்ரி விசிட் பண்ணாலும் அதை மவுண்ட் டிட்லிஸ் நினைச்சாவே எனக்கு அப்படியே அந்த இடம் அது எல்லாமே ரொம்ப நாள் ஒரு கனவு கண்ட இடத்த வந்து பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்ப நான் என்ன பண்றேன், அந்த மவுண்ட் டிட்லிஸ் நினைச்சுக்கிறேன், பயங்கர ஹாப்பினஸ். அந்த அங்க இருக்கிற ஒரு பெரிய நீரோடைகள், இந்த பனி பனி பிரதேசங்கள், மேல போனது, அந்த ஒரு குளுமையான காத்து, அந்த ஒரு பயங்கரமான பனிக்கட்டிகள், அது எல்லாத்தையும் நினைச்சிட்டு சந்தோஷம், பயங்கர ஹாப்பினஸ். இப்ப அந்த ஹாப்பினஸ்ல பீக்ல இருக்கிறப்ப நான் இந்த இடத்துல ப்ரெஸ் பண்றேன், பண்ணிடுறேன். பண்ணிட்டேன்னா இப்ப என்ன ஆயிடுது, இப்ப இந்த விஷயத்த ஒரு ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப இதே நீங்க விஷயங்களை பண்ணிட்டு வரணும். அடுத்த முறை எப்பெல்லாம் நீங்க தோண்டு போறீங்க, ஒரு ஹாப்பினஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ, அப்ப இம்மீடியட்டா இந்த இடத்த நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த மவுண்ட் டிட்லிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துச்சோ அதே மாதிரி ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு இது கொடுக்கும். இந்த ஆங்கரிங்கை ரெகுலரா நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யூசேஜுக்கு நீங்க பண்ணிக்கலாம். இப்ப கான்பிடன்ஸ்க்கு, ரெஜுவினேஷனுக்கு, அல்லது பயத்தை போக்குறதுக்கு, இந்த அதாவது கோபத்தை தணிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்ப இந்த டெக்னிக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணி நீங்க ரெகுலரா எம்ப்ளாய் பண்ணி பாருங்க. இப்போ எஸ்பெஷலி இன்கன்சிஸ்டண்டா எந்த வேலையை பண்றீங்களோ அதை கன்சிஸ்டண்டா மாத்துறதுக்குமே இது அந்த விஷயங்களை மைண்ட்ல நினைக்கிறப்ப, இன்னைக்கு நான் வேலையே செய்யாம சோம்பேறியா படுத்திருக்கேன், டக்குன்னு சுறுசுறுப்பா இருக்கிறத நினைச்சுக்கிட்டு, அது நான் சொன்னது வந்து அந்த ஹாப்பினஸ்க்கு தான் ஒரு ஆங்கரிங் உங்களுக்கு சொன்னேன். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீங்க ஆங்கரிங் கிரியேட் பண்ணிட்டு ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்ணிக்கிட்டு, உதாரணத்துக்கு இது வந்து ஹாப்பினஸ்க்கு இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணேன். இப்ப எனக்கு கோவம் வர்றப்ப கோவத்தை குறைக்கணும் அப்படின்னா நான் ஏதாவது ஒரு டேல கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணேன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த சுச்சுவேஷனை மைண்ட்ல நினைச்சுக்கிட்டு அந்த கோவத்தை குறைச்ச சூழ்நிலையை நான் திரும்ப லீவ் பண்ணி இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணா, இப்ப எப்பெல்லாம் எனக்கு கோவம் வருதோ அப்ப இந்த இடத்த நான் ப்ரெஸ் பண்ணா என்னோட கோபம் தணியும். இதை ரெகுலரா நீங்க பண்ணி பாருங்க, அமேசிங் ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா என்எல்பி ட்ரெயினர்ஸ், நான் வந்து என்எல்பி கோர்ஸ் ஒன்று பண்ணியிருக்கேன் நான் ஆக்சுவலா. அதை வந்து நான் trying to teach to other people. இப்போ மாஸ்டர் ட்ரெயினர்னு சொன்னேன், இந்த என்எல்பி கோச்சிங் எடுத்துட்டு அதை மற்றவங்களுக்கு டீச் பண்றோம். அதை நான் I want to give to the people to free of cost. இப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்க, நானே எனக்கு நிறைய பெனிஃபிட் வந்திருக்கு இந்த இதுல. இப்போ நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களோட அனுபவத்தை அந்த கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் இதே மாதிரி சீரியஸ் ஆஃப் என்எல்பி டெக்னிக்ஸை வந்து நான் எல்லாருக்கும் டீச் பண்ண போறேன். அது லைஃப் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்றதுக்காக. நம்ம அடுத்த வீடியோல இன்னொரு டெக்னிக்கை என்ன வாழ்க்கையினுடைய இன்னொரு பிரச்சனைக்கு எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். வேற ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் இருக்கு, வேற ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.